ம்
லாபமும் நஷ்டமோ ரேட்டை போட்டுருவோம். இந்த மாடு வாங்குறவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க, விற்கிறவங்களும் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பாங்க.
ம் ம்
இந்த மாடை பார்த்தீங்கன்னா நான் ரேட் கொடுத்தது 70.
ம் ரேட்டு போட்டால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிருமே.
இந்த மாடு நான்
மாட்டுக்கு மேலே மாடாக, கண்ணுக்கு மேலே கண்ணாக பெருவட்டும்.
பால் பார்த்தீங்கன்னா இது 30 கறக்கும், 35 கறக்கும்லாம் சொல்லலை. ரெண்டு வேளைக்கு சேர்த்து 10 10 20 லிட்டர் கண்டிப்பாக கறக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணே,
உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கள்.
என் பேர் பார்த்தீங்கன்னா சுபாஷ். நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் வீரசிகாமணி.
ம்
பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் ரொம்ப லாங்ல இருந்து ஃபோன் அடிக்கிறாங்கண்ணே.
ம்
திருநெல்வேலி மாவட்டத்து பக்கத்தில் தென்காசி மாவட்டம்னு ஒரு இடம் இருக்குது. அது பக்கத்தில் சங்கரன்கோயில் தாலுகா வீரசிகாமணியில் மாடு பண்ண அமைஞ்சிருக்குண்ணே.
ம் பண்ணையோட பேர் எதுவும் வச்சுருக்கீங்களா?
எஸ்டி டெய்ரி ஃபார்ம்ண்ணே.
சரி. இப்போ நம்மகிட்ட எவ்வளோ மாடுகள்?
ஆமாம், நம்ம பண்ணையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாட்டுக்கு மேலே விற்பனைக்காக வந்திருக்கு.
சரி
ஹெச்எஃப்ல கேட்குறவங்களுக்கு ஹெச்எஃப்லையும் இருக்குது, ஜெர்சியில் கேட்குறவங்களுக்கு ஜெர்சிலையும் இருக்குது. 40,000லேருந்து 80,000 ரூபா வரைக்கும் உள்ள மாடு எல்லாமே இருக்குது. வாங்க ஒரு ஒரு மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மொதல் பார்க்குற மாடு ரெண்டே பல்லு, ரெண்டே பல்லு, தலையத்து கிடையாது தான்.
சரி.
நல்ல வெள்ளை கொம்பு, நல்ல சரி மர, நல்ல சிந்தாமணி பிரீடுன்னு சொல்லுவாங்க.
ம்
நல்ல ஹை குவாலிட்டியாக உள்ள மாடு. HF, pure HF breed. நல்ல முகலட்சணம், நல்ல அழகு, நல்ல ஓவியமாக உள்ள மாடு. சுழி பார்க்குறவங்களும் சுழி சுத்தமாகவே இருக்குது. மாடு வந்து சென மாடு, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கண்டு போட்டுரும். நல்லா பெருமாடு, நல்ல மடி அமைப்பில் இருக்குது. ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 15 லிட்டர் பால் கறக்கும். நம்ம சொல்லி கொடுக்குற 13 14 சொல்லி கொடுக்கலாம்.
ம்
நல்ல வால் இறக்கும். நல்ல பண்ணைக்கு தேவைப்படுறவங்களும் நல்ல அருமையான மாடு. வீட்டு பாலுக்குமே ஓகே, பண்ணைக்குனாலும் ஏற்ற மாடு. எந்தவித கிளைமேட்னாலுமே அடாப்ட் ஆகும். தண்ணி தீனி மேய்ச்சலுக்கும் அருமையாக இருக்கும். கொம்பு பார்த்தீங்கன்னா வெள்ளையடி கொம்பு. நல்லா மாடு பார்த்தீங்கன்னா வீடியோவில் சின்ன மாடாக இருக்கும், மாடு பெரிய மாடு, ஒரு ஆள் உயரம் இருக்கும். நல்லா பெருங்கூட்டு மாடு, நல்லா பெருவர்க்கத்தில் உள்ள மாடு. காம்பு பார்த்தீங்கன்னா தலையத்திலே நல்ல நல்ல காம்பு. இதை இங்கேருந்து மடி ஆரம்பி, இதுல இருந்து இன்னும் மாடு இன்னும் தொப்புள் கொடி பார்த்தீங்களா, இன்னும் இதெல்லாம் சொரம். இதுல இருந்து மடி ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் இருக்கு. பின்னாடி இங்கே வரை இதெல்லாம் ஃபுல்லாக மடி தான். இன்னும் பை வைக்கும். தலையத்து மாடு 10 வருஷம் யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த வித கிளைமேட் எதுக்குனாலும் அடாப்ட் ஆகும். 24 மணி நேரம் காட்டு மேய்ச்சல்ல கிடந்த மாடு. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 67 ரூபா சொல்கிறோம். நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரிச்சு தரலாம்.
எல்லாரும் விலை சொல்ல மாட்டாங்க, விலை சொல்லிட்டீங்க.
நம்ம விலை சொல்லியே போடுவோம்னே. நம்ம மாட்டுக்கு 1500 ரூபா கிடைச்சா போதும். எல்லா வீடியோலுமே சொல்கிறோம். போன வீடியோலாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நம்மளாலே வீடியோ போட முடியல. வீடியோ போட்டால் ரொம்ப லாங்ல இருந்துலாம் கால் பண்ணுறாங்க.
ம்
முதல்ல தென்காசி மாவட்டம் எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம்
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பக்கத்தில் தான் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் வீரசிகாமணின்னு ஒரு கிராமத்தில் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம பண்ணையில பெரிய மாடு இருக்கும், லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு லோ பட்ஜெட் மாடுகளும் இருக்குண்ணே.
ஆ
45 ரூபா ரேஞ்சில் உள்ள மாடுகள்ண்ணே இதெல்லாம்.
சரி.
கரைஞ்ச ரெண்டுமே ஒரே வீட்டு மாடு, ஒரே வீட்டு மாடு.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு, இரண்டாம் ஈத்து.
ம் ம் சரி.
இது தலையத்து கிடையாது, ரெண்டே பல்லுண்ணே.
ம் ம்
கொஞ்சம் நாட்டு மாடுகளில் கிராஸ் இருக்கு.
வீட்டு பாலுக்கு தேவைப்படுறவங்களுக்கு நல்ல அருமையான மாடு. நல்லா காம்பு, நல்லா பட்டன் காம்பு, காட்டு மேய்ச்சல்ல கிடந்த மாடுனே. அந்த காலில் பார்த்தீங்கன்னா கால் கட்டி மேய்ஞ்சிருக்கும். அதை பார்த்தீங்கனாலே தெரியும். மாடு இப்போ தான் வந்திருக்கு. வந்து அப்படியே தான் வீடியோ போடுறோம். கயிறை மட்டும் மாற்றி தான் வீடியோ போடுறது.
சரி.
நல்லா பெரும் மாடு தான்.
ம்
ரொம்பையும் இது வந்து இப்போ வீட்டு தேவைக்கு ஆசைப்படுறவங்களும் வீட்டு தேவைக்கு நல்ல மாடுனே.
ம்.
நல்லா சுழி பார்க்குறவங்களும் சுழி சுத்தமாக இருக்குது. SNF ஃபேக்ட்டுக்கு அருமையாக இருக்கும்ண்ணே.
சரி.
அடுத்த இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 ரூபா ரேட் விலை சொல்கிறோம்ண்ணே.
எது ஃபஸ்ட்டு?
ஆமாம், அந்த மாடுண்ணே. ரெண்டு மாடுமே இது 45 ரூபா, இது 45 ரூபா சொல்லுதுண்ணே.
நீங்கள்
இது 2006 பல்லு.
சரி. ம்.
இது தலையத்து கிடையேறி பல்லு ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே புல்லு.
ஆமாம், பல்லு ரெண்டே பல்லு தான்.
ம். இருக்கு.
இந்த மாட்டு கண்ணு மாடுண்ணே.
சரி
5 லிட்டர் பால் இருக்கு.
சரி.
அந்த கறவையில் நீங்கள் கூட அந்த வீடியோ கிளிப் எடுத்துட்டீங்க, அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிருக்கணே.
சரி.
ஆமாம், பாலில் ஒரு சொட்டு மடி கூட நம்ம கறக்காமலாம் போட மாட்டோம்.
ம்.
ஏன்னா அடுத்து பார்க்குற மாடு வந்து ரெண்டாவது மாடு.
ம்.
மாடு பார்த்தீங்கன்னா நொக்ரா டைப்பு. இது வந்து வெள்ளையும் கருப்பும். வெள்ளை வந்து அதிகமாக ஒரிஜினல் ஹெச்எஃப்னா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சிவப்பாக இருக்கும் பார்த்தீங்களா.
ம்.
சுழி பார்க்குறவங்களும் சுழி சுத்தமாக இருக்கணே.
ம்.
இது பண்ணைக்கு போடுறவங்களுக்கு அருமையான மாடு. மாடு வந்து தலையத்து கிடையாது, ரெண்டே பல்லு தான்.
ம்.
மாடு ரெண்டே பல்லு தான். நல்ல வெயிட் மாடுண்ணே. ரெட்டை குறுக்கு, ரெட்டை குறுக்கு, நல்லா அடிக்கணத்த மண்ணு, நல்லா காட்டு மேய்ச்சல்ல கிடந்த மாடு.
ம்.
பார்த்தீங்களா, குழம்பு பார்த்தாலே தெரியும்.
ம்.
நல்ல வெயிட் மாடு, நல்ல பிரீடு மாடு. தலையத்து கிடையில நல்ல குணம்ண்ணே. யாருனாலும் பிடிக்கலாம், யாருனாலும் கறக்கலாம்.
ம்.
ஆமாம், பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. இன்னும் மடி விட 20ல இருந்து 25 நாள் பிடிக்கும்.
சரி.
பால் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி கொடுக்க வந்து ரெண்டு வேளைக்கு சேர்ந்து 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணே.
ம்.
மாடு தலையத்துல நல்ல பிரீடு மாடு. பிரீடு இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் 70 75 சொல்லுவாங்க. நம்ம அப்படி கூட ரேட்டு சொல்லலை.
ம்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 68 ரூபா 69 ரூபா தான் சொல்கிறோம்.
ம்.
நேரில் வரவங்களுக்கு அனுசரிச்சு தரலாம். இப்போ கூட ஒரு கஸ்டமருக்கு நம்ம இப்போ தான் மாடு ஏற்றி விட்டுருக்கோம். பண்ணைக்கு ஏற்றுறவங்களும் நல்ல மாடு, வீட்டு பாலுக்கும் ஏற்ற மாடு, நல்ல கலரு, நல்ல டைப் மாடுண்ணே. நல்ல வெள்ளையடி கொம்பு, பாலுக்கும் நல்லா நல்ல பால் கறத்துறவனும் இருக்கும்ண்ணே. ஏன்னா இந்த மாடு சந்தையில வந்து புரோக்கர் மூலியமா போறாங்க அப்படின்னா இந்த மாடு எப்படி காட்டு மேய்ச்சல் தாங்குமா இல்லை பண்ணையில உள்ள மாடான்னு தெரியாது. இந்த மாதிரி நம்மளுக்கு தான் தெரியும். புரோக்கர் மூலியமா வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது.
சரி, இதுக்கு என்ன உறுதி சொல்றீங்க?
ஏன்னா மாடு இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள கண்ணு போட்டுரும்ண்ணே.
ம்.
15 நாள் கண்டிப்பா பிடிக்கும்.
ம்.
4 தலையத்து மாட்டுக்கு மேக்ஸிமம் காம்பு பிரச்சனை வராதுண்ணே.
சொல்றீங்க.
பால் 15 லிட்டர் கறக்கும்ண்ணே. நம்ம சொல்லி கொடுக்க 12 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணே.
சரி.
சும்மா 25 கறக்கும் 30 கறக்கும்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
ரெண்டு வேளைக்கு சேர்ந்து ஒரு 12 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணே.
தலையீத்துலேயே எப்படி கறக்கும்?
தலையத்திலே 12 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா 25 கறக்கும் மடி அவ்வளோ மடின்லாம் சொல்லி விற்கலண்ணே.
சந்தையில் என்ன இந்த மாட்டை எவ்வளோ சொல்லுவாங்க இப்போ?
ஏன்னா 80 ரூபா சொல்லி வருவாங்கண்ணே.
சொல்கிறதே 80 சொல்லுவோம்.
80 ரூபா சொல்லி வருவாங்க. 70 ரூபாய்க்கு குறைச்சி தர மாட்டாங்க. நம்ம சொல்றதே அங்கே 69 ரூபா தான் சொல்லுது.
தரம். ம்.
கண்டிப்பாண்ணே, விலையெல்லாம் அனுசரிச்சு தரலாம்ண்ணே.
ஏன்னா இந்த மாடு வித்தாச்சா எப்படி?
மாடு சேல் ஆயிடுச்சுண்ணே.
என்ன விலை சொன்னீங்க, எப்படி கேட்டாங்க, எப்படி கொடுத்தீங்க?
67 ரூபா சொன்னோம்.
ம்.
60 ரூபாய்க்கு கேட்டாங்க, 62 ரூபான்னு கொடுத்துருக்கேனே.
மாட்டுக்கு மேலே மாடாக, கண்ணுக்கு மேலே கண்ணாக பெருவட்டும்.
மறக்கானு.
தென்காசி மாவட்டம் மரக்காணம்.
எப்படி பார்த்தீங்க, எப்படி அண்ணனை அறிமுகம் ஆச்சு?
யூடியூப்பில் பார்த்தோம். யூடியூப்பில் பார்த்து இன்னும் நாங்கள் இன்னும் வேறு மாடு தான் பார்த்தோம்.
ம்.
அந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுட்டாங்க.
சரி.
அப்போ இந்த மாடு பிடிச்சிருந்துச்சி. மாடு 67 ரூபா சொன்னாப்புல.
சரி.
ஃபஸ்ட்டு இது 4 பல் இருக்கு. அப்புறம் 62 ரூபாய்க்கு முடிச்சோம்.
62.
ஆ.
சரி, சந்தையில் வாங்காமல் இங்கே அண்ணன்ட்ட வாங்க வந்திருக்கீங்களே?
சந்தையில் வாங்கினா சந்தையில் வாங்குவோம். அது வாங்கினதோட முடிஞ்சு வெளியே வந்தால் யாருன்னு தெரியாது.
ம்.
இதுனா என்னன்னாலும் கேட்டுக்கலாம் அவர்கிட்ட.
ஓரளவு
சரி பரவாயில்ல, 67 ரூபா சொல்லி 62 ரூபா கொடுத்தாப்புல. இதுதான் ஏற்கனவே மாடு இருக்கு, அது நாட்டு மாடு.
சரி.
இது கெச்சப்பா மாற்றுவோம் வேற மாடு. காலையிலே எங்களை நாங்கள் பார்த்த மாடே நீங்கள் சீக்கிரம் வாங்க வந்து பார்த்துக்கோங்க, பீச்சிக்கிட்டு இருக்கோம்னா.
ஓ, பாலை கறந்தே காட்டிருக்காங்க.
ஆமாம்.
லிட்டர் அவங்க சொன்னதை நம்ம செக் பண்ணிக்கலாம்.
இத்தனை லிட்டர். ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து மாடோட விற்பனை பதிவுலாம் அதிகமாகவே போடுறாங்க. இங்கே ஒரு வீடியோவில் ஒரு சொல்லிட்டு அங்கே நேரில் வந்து பார்த்தா வித்தியாசமாக இருக்கும்.
ம்
இங்கே நாங்கள் வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து காலைல 8 மணி கறவை, சாயந்தரம் அதே மாதிரி தான் 8 மணி, நைட்டு 8 மணி கறவை தான்.
ம்
அவங்களே நேரில் வந்து பார்த்து தங்கி கூட எடுத்துக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி நம்ம பண்ணியே கொடுத்துடலாம். அந்த மாட்டோட கறவை எப்படி இருக்குது, அதோட குணம் எப்படி இருக்குது.
ம்
இப்போ வீடியோவில் ஆன்லைனில் பார்த்து மாடு எடுக்கிறாங்க. என்ன ஒன்றா அதில் வந்து என்னென்ன பிரச்சனை, மாடு எப்படி நடக்கு, அதோட குணம் எப்படி, எதுவுமே தெரியாது. ஆன்லைனில் பார்த்து மாடை ஏற்றி விடுங்க அப்படிங்காங்க. அப்படி ஏற்றுறதுனால நிறையா பிரச்சனை இருக்குது. பால் எவ்வளோ இருக்குது, அதோட கறவை எதுவுமே தெரியாது. ஆன்லைனில் நம்ம டைமே கமாண்ட் வந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு எல்லா மாட்டையுமே ரேட்டோட போட்டே போடுறோம்.
ம்
லாபமும் நஷ்டமும் ரேட்டை போட்டுருவோம். இந்த மாடு வாங்குறவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க, விற்கிறவங்களும் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பாங்க.
ம் ம்
இந்த மாடை பார்த்தீங்கன்னா நான் ரேட் கொடுத்தது
ம் ரேட்டு போட்டால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிருமே.
இந்த மாடு நான் 73,000க்கு கொடுத்துருக்கேம்ண்ணே.
ஓ, 73 கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டீங்கண்ணே.
சரி, மறைச்சிருவாங்க.
அந்த மாட்டோட தன்மை அது அப்படி கறக்கும் இப்படி கறக்கும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து நான் கறவையும் இருக்கும்.
ம்
73 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். இதில் எனக்கு வண்டி வாடகையும் இருக்குது, இந்த மாட்டுக்கு தரகும் இருக்குது.
சரி, பால்லாம் எவ்வளோ சொல்கிறீங்க?
நம்ம சொல்லிக் கொடுக்க 20 லிட்டர் சொல்லிக் கொடுக்கலாம், அதுக்கு மேலேயே கறக்கும். மெயின்டெனன்ஸ் பண்ணதை பொறுத்துனே.
சரி. ஆ ஆ.
ஆமாம், கண்ணு நேற்று நைட்டு தான் கண்ணு போட்டுச்சு.
ம்.
இளங்குடி போட்ட வீடியோ எல்லாமே இருக்கு. ஆமாம், என் ஹைட் இருக்குண்ணே மாடு. நல்லா மொட்டை.
நல்லா கொம்பு இல்லாத மாடுண்ணே, சில விரும்பி வாங்குவாங்க.
ஆமாம், மொட்டை நான் ஒரிஜினல் பிரீடுண்ணே, கொம்பு சுடாத மொட்டை.
ம் ம்.
இன்னைக்கு இந்த மாடு பார்த்தீங்கன்னா 80-90 ரேட்டு சொல்லுவாங்க. நம்ம கொடுத்துருக்க விலை பார்த்தீங்கன்னா 73 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேனே. நல்ல ஹைட்டு.
இந்த மாட்டோட சிறப்புன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆல் பிளாக்கும் போது ரொம்ப வெயில் தாங்காது.
ம்
வெயிலுக்கு வந்து கெட்டலாம், ஒரு 9-10 மணி வரை கெட்டலாம். இது ஃபார்ம் டைப்ல எடுக்கிறவங்களுக்கு நல்ல மாடுண்ணே.
ம். நல்ல மாடு.
காட்டில் பற்றி அடிக்கிறவங்களுக்கு மாடு ஆகாதுண்ணே. சுழி பார்க்குறவங்களுக்கு சுழி சுத்தமாகவே இருக்குது.
ஆ ஆ.
ஆமாம், நல்ல நைஸ் தொழி மாடு. காம்பு நல்ல காம்புண்ணே.
நல்லா காம்புண்ணே.
ஆமாம், காம்பு ஒரு அடி தூரினா பார்த்தீங்கன்னா நல்ல பருந்தூரியா இருக்குண்ணே.
நல்லா இருக்கேன்.
ஆமாண்ணே. மாடு வந்து ஈந்த நாள் நம்ம தண்ணி தீவனம் எதுவுமே நம்ம வைக்கல.
சரி,
கொடூர்னு தெரியுது அப்படின்னா நல்லா நல்ல ஹைட்டு, நல்ல மாடு வெயிட் மாடுண்ணே. நல்ல பிரீடு, நல்ல குவாலிட்டி, நல்ல ஹைட்.
இதெல்லாம் எத்தனாவது வீட்டு மாடு?
ஏன்னா மாடு வந்து 2 ஹைட்டு 6 பல்லுண்ணே. நல்ல பிரீடு மாடு, நல்ல குவாலிட்டி, நல்ல ஹைட்டு வெயிட்டு. இந்த மாதிரிலாம் வீடியோக்கு தெரியவே தெரியாதுண்ணே.
ம்.
நல்லா என் ஹைட் இருக்கும் மாடு.
நல்லா உங்கள் கழுத்துக்கு மேலே இருக்கு.
ஆமாம், என் கழுத்துக்கு மேலே இருக்கும்ண்ணே. நல்ல குவாலிட்டி, நல்ல பிரீடுண்ணே. இந்த மாதிரி மாடும் நம்ம ஃபார்மில் இருக்கும். லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு லோ பட்ஜெட்லேயும் இருக்கும்.
ம்.
ஹை பட்ஜெட் மாடு கேட்குறவங்களுக்கு ஹை பட்ஜெட்.
சந்தையில் அவ்வளோ சொல்லுவாங்க.
ஆமாம், இதே மாடு நான் எடுக்கும்போது எனக்கு வண்டியோட 1000 ரூபா வந்துடும், தரவு 1000 ரூபா இருக்கும்.
ம்.
நம்மளுக்கு ரொம்பலாம் லாபம் வேண்டாம். நம்ம மாட்டுக்கு 1000 ரூபா 1500 ரூபா இருந்தால் போதும்.
சுவாஸ், இந்த மாட்டை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து கிடையாது. பல்லு வந்து ரெண்டே பல்லுண்ணே.
ம்.
நல்ல பிரீடு, நல்ல குவாலிட்டி.
சரி.
கொம்பு பார்த்தீங்கன்னா சின்ன கொம்பு தான். இது கொம்பே அவ்வளோதாம்ண்ணே.
அப்படியா? ம் ம்.
ஆமாம், கொம்பே அவ்வளோதாம்ண்ணே.
தலையீத்து கிடையாது ரெண்டே பல்லுண்ணே.
ம். இது ரகம்
இதில் நம்ம வீடியோவில் கூட பல்ல பிடிச்சி காமிக்கலாம், அது வீடியோவில் வயலன்ஸ் மாதிரி காமிக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம காமிக்கலண்ணே.
சரி.
ஆமாம், சுழி பார்க்குறவங்களும் சுழி சுத்தமாக இருக்குண்ணே. ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் கிராஸ்ண்ணே.
ம் ம்
ஜெர்சி கிராஸ்னா பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக செவலாக இருக்கும்ண்ணே. ஜெர்சியில் லைட்டாக கிராஸ் பண்ணிண்ணே. இது 24 மணி நேரம் காட்டு மேய்ச்சல் தாங்கும். காட்டு மேய்ச்சல் நம்ம கேரண்டியே சொல்லி கொடுத்துடலாம் இந்த மாட்டுக்கு.
ம்.
குணத்து இது ஒரு பண்ணை தேவைக்கு ஆசைப்படுறவங்களும் நல்லா அருமையான மாடுண்ணே.
சரி.
பண்ணைக்கு எடுக்கிறவங்களும் அருமையான மாடு. தலையீத்து கிடையாது தான் நல்ல குணம், நல்ல குணம்.
பால்லாம் எவ்வளோ? பால்லாம் எவ்வளோ சொல்லுதீங்க?
ஏன்னா பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 15 லிட்டர் கறக்கும்ண்ணே. நம்ம சொல்லி கொடுக்கறது 12 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணே.
சரி
சும்மா 20 கறக்கும், 25 கறக்கும், 30 கறக்கும்லாம் சொல்லலை.
சரி. ம் ம்.
ஆமாம், அங்கிட்டுக்குள்ளதான் சொல்கிறோம். 13 லிட்டர் கறக்கும். நம்ம கம்மியாக சொல்லி அதிகமாக போய் கறந்தாதான் நல்லா இருக்கும்.
சரி. ஈத்து எத்தனாவது ஈத்து இதெல்லாம்?
மாடு தலையீத்து கிடையாது ரெண்டு பல்லுண்ணே.
ஓ.
ஆமாம், தலையீத்து ரெண்டே பல்லு தான். நல்ல வால் இறக்கும்.
ம். எல்லாம் நம்மகிட்ட இருக்கிறது பூரா தலையீத்து ரெண்டாயிரத்து.
தலையீத்து ரெண்டாயிரத்து மாடு மட்டும் தான் எடுப்போம். ஈத்து மாடு எடுக்கும்போது என்ன பிரச்சனை வரும்னா கால்சியம் பிரச்சனை வரும்.
ஆ. சரி.
அது நம்ம மேலே மிஸ்டேக்கும் கிடையாது, அவங்க மேலேயும் மிஸ்டேக் கிடையாது. கால்சியம் பிரச்சனை வரும்போது முறையாக பார்க்கணும். இந்த மாதிரி தலையீத்து கிடையாது எடுக்கும்போது காம்பு பிரச்சனை இருக்காது, பூத்தழுத பிரச்சனை இருக்காது. அதனாலே நம்ம தலையீத்து மாடே 10 வருஷம் கவலைப்பட வேண்டாம்ண்ணே. நம்ம வீடியோவே எடுத்து அவங்க பார்க்க வேண்டாம், நல்ல மாடை எடுத்துட்டாங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம்ண்ணே.
ம் ம்.
மாடை பார்க்கும்போது அவங்களுக்கு ஆசை தூண்டாதான் செய்யும், இன்னொரு மாடு எடுக்கணும் அப்படிங்கிறது. நம்ம வந்து தலையீத்து கிடையா ஒரு 10 வருஷம் கவலைப்பட வேண்டாம். ஒரு சம்சாரியோ ஒரு பண்ணக்காரங்களோ எடுக்கிறவங்க இப்படி கிடையாது எடுக்கும்போது 10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்ண்ணே.
சரி.
ஆமா, நல்ல காம்புக்கான நல்ல மடி அம்சம்ண்ணே. இந்த மாடு வந்து ரெண்டாயிரத்துண்ணே.
ம்.
பல்லு 6 பல்லு தான்.
சரி.
ஆமா, கொம்பை பார்த்து மாடு ஈத்து மாடுன்னு நினைக்க வேண்டாம்ண்ணே.
ஆ ஆ.
இது கொஞ்சம் கிராஸ் டைப்னா, கொஞ்சம் கிராஸ் டைப்பா உள்ள மாடு.
ம்
ஆமா, கொம்பை பார்த்து ஈத்து மாடுன்னு நினைக்க வேண்டாம். பல்லு 6 பல்லுண்ணே. பல்லு ரெண்டாயிரத்து மாடு. சுழி பார்க்குறவங்களும் சுழி சுத்தமான மாடுண்ணே.
ம்
இது 24 மணி நேரம் காட்டு மேய்ச்சல கிடந்த மாடுண்ணே.
ம்.
எந்தவித கிளைமேட்னாலுமே தாங்கும்.
இந்த கலரே நல்லா இருக்கேண்ணே.
கலர் நல்ல தோல் நைஸ்ண்ணே. மாடு நல்ல தோல் நைஸா உள்ள மாடு.
ம்.
ஆமா, நல்ல ரெட்டை குறுக்கு மாடு. இன்னும் தண்ணி எதுவுமே வைக்கலண்ணே.
ஆ.
இனிமேல் தான் வைக்கணும். இந்த ஆளு மாட்டுக்கு வந்திருக்காங்க, அதனால நம்ம இன்னும் தண்ணி இன்னும் எதுவுமே வைக்கலண்ணே.
ம். சரி
ஆமா, இனிமேல் தான் தண்ணி வச்சு மாடு தீவனமே போடணும். வெளியே தான் மாடு எல்லாமே கெட்டி கிடக்கு.
சரி.
மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து தான்.
ம்
பால் பார்த்தீங்கன்னா இப்போ தற்போதைக்கு ஈனிக்கு 5 நாள் தான் ஆகுது.
ம்
6-7 பால் இருக்கு. கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணே.
ம்
ஆமா, கண்ணு வந்து காலக்கண்ணு போட்டிருக்கண்ணே.
ம்.
செவலையில நல்ல கண்ணா போட்டிருக்கு.
காம்புலாம் ஒரு காம்பு கருப்பு, மித்த பூரா ரோஸ் என்ன?
ஆமா, மித்தெல்லாம் பட்டன் காம்பில் இருக்கும்ண்ணே. ஆமா, நல்லா காம்பு கண்ணு காலங்கண்ணு போட்டிருக்கண்ணே.
சூப்பராக இருக்குது. கண்ணு என்ன கண்ணு போட்டிருக்கு? என்னைக்கு போட்டுச்சு?
கண்ணு போட்டு 5 நாள் ஆகுதுண்ணே கரெக்டாக.
ம்.
கண்ணு போட்ட வீடியோ எல்லாமே இருக்குண்ணே.
சரி. இதுக்கு பால் நீங்கள் எவ்வளவு சொல்லி கொடுக்குறீங்க?
2 நேரம் சேர்த்து 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணே. இப்போ தற்போதைக்கு பாலே 6-7 கறந்துக்கிட்டு இருக்கு. 2 நேரம் கறந்து வாத்தி ஏற்றிக்கலாம்.
ம்.
நல்லா காம்பு விளக்கடி நல்லா தோட்டமாக இருக்கும்ண்ணே.
இல்லை, நிறைய வியாபாரிகள் வந்து சொல்கிறது ஒன்று, பால் அங்கே போய் கறந்து பார்த்தா.
இங்கே 2 நேரம் வந்து காலைல 8 மணி கறவைண்ணே, சாயந்தரம் 8 மணி கறவை.
ஆ.
2 நேரம் கறவையை பார்த்து ஏற்றிக்கலாம்ண்ணே.
ம்.
ஆமாம், அங்கே ஒரு வீடியோவில் ஒரு ரேட்டை சொல்லி இதோட விற்பனை விலை 55,000 சொல்கிறோம்ண்ணே.
வேறு.
ஆமாம், விலை 55 ரூபா சொல்கிறோம்.
ம்.
நேரில் வந்தாங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு தரலாம்ண்ணே.
அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆமாம்,
சரி, இங்கேருந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு வண்டிகள்லாம் வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
வண்டி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குண்ணே. ஏன்னா வெயிலுக்கு தாங்கிறதுக்கு நல்ல மாடுண்ணே.
இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ம்.
24 மணி நேரம் காட்டு மேய்ச்சலில் போடுறவங்களுக்கு அருமையான மாடுண்ணே.
சரி சரி சரி.
ஆமாம், பால் 2 வேளை சேர்த்து 15 லிட்டர் சர்வசாதாரணமாக கறக்கும்ண்ணே.
ம்
நல்ல மடி அம்சம், நல்ல மாடு கண்ணு மாடினாலும் நல்லா தீவனம் எதுவும் அடைச்சி வைக்கலண்ணே.
ம்.
ஆமாம், நல்ல முகலட்சணம், நல்ல அழகு ஓவியத்தில் இருக்கு மாடு. ஆமாம்,
நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா நல்ல முறையில் மாடுகளை கொடுங்க.
நல்ல முறை. நாம வந்து கமாண்ட்லேயும் பாசிட்டிவ் கமாண்ட்ஸும் வருது, நெகட்டிவ் கமாண்ட்ஸும் வருதுண்ணே.
சரி.
நெகட்டிவ் கமாண்ட்ஸ் என்ன வருதுன்னா விற்பனை விலை போட மாட்டேங்காங்க அப்படின்னு. இந்த வாரம் எல்லா மாட்டுக்கும் விற்பனை விலையே போட்டாச்சுண்ணே.
ம் ம் ம்
ஆமாம், லாங்ல இருந்து வராங்க அப்படின்னா இங்கே ஒரு ரேட்டை சொல்லிட்டு வீடியோவில் ஒரு ரேட்டை சொல்லிட்டு நேரில் வந்தோடனே 50 ரூபா மாட்டேன் 60 ரூபா விலை சொல்லக்கூடாது.
ம் ம்
எல்லாமே ரேட்டையும் சொல்லியாச்சு. ஆமாம், ரேட்டோடையும் போட்டாச்சு. நேர்ல இருந்து வரவங்களுக்கு கொஞ்சம் விலையை அனுசரித்து தரலாம்ண்ணே.
ம் ம்
ஆமாம், கொஞ்சம் ரொம்ப அனுசரித்து தர முடியாது, கொஞ்சம் அனுசரித்து தரலாம்.
ம்
ஆமாம், இப்போ வந்து 2 நேரம் இப்போ பால் சொல்கிறோம் 20 மாடு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே 5 மாடை போட்டு நான் மாடு விற்கல. எப்போவுமே 20 மாடு நம்மகிட்ட கிடக்கும். முன்ன பின்ன ஒரு 10 to 15 மாடு கிடக்கும். 15 மாட்டுல அவங்க ஒரு 5 மாடு எப்படியும் அவங்களுக்கு பிடிச்ச மாடுகளும் இருக்கும். எப்போவுமே 20 மாடு ஸ்டாக் வச்சிருக்க மாதிரி தான் நம்மளும் போட்டுறோம். நம்ம வந்து வேலையால நம்பி நம்ம மாடே போடலனே.
ம்
லாஸ்ட்டாக என்ன சொல்கிறோம் அதான், வேலையால் நம்பி மாடு போட்டோம்னா அவங்க வந்து தண்ணி வச்சிட்டோம்பாங்க, வச்சிருக்க மாட்டாங்க. அதனாலே நம்மளுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகுது ஆகாதுக்கு நம்மளுக்கு என்ன கொடுக்குற இடம் வந்து சக்ஸஸ் ஆகுதுக்கு என்ன காரணம்னா நம்மளே பார்க்கு ஒன்று வந்து நம்மளே பார்க்குறோம்.
ம்
இன்னொரு சென மாடாக இருந்தால் வந்து சுற்றி சரௌண்டிங்கில் கெட்டிருந்தோம் மாட்டை.
ம்.
சுற்றி கட்டும்போது அங்கிட்டு இங்கிட்டும் மாடு நடக்கும்போது கண்ணுக்குட்டி பிறண்டு இருந்தாலும் கரெக்டாக வந்துடும். அதனால வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது.
சரி, நேரில் வந்து பண்ணுங்க.
நேரில் வந்து பார்த்துக்கோங்கண்ணே. ஒரு வேளைக்கு 2 வேளை கறவையை பார்த்து எடுத்துங்க.
ம்
நேரில் வரும்போது அந்த மாடோட குணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்களும் உழைச்ச காசு சும்மா ஆன்லைனை பார்த்து நீங்களும் 50,000 போட்டீங்கன்னு சொல்லிட்டு நானும் மாடை ஏற்றி விடக்கூடாது.
ம்
எனக்கு தெரியாத கம்ப்ளைண்ட் பிரச்சனை கூட உங்களுக்கு தெரிய வரலாம்.
ம் ம்.
நான் வந்து 20 மாடு போட்டுக்கும்போது எனக்கு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் தெரியாமல் இருக்கலாம், அது உங்களுக்கு தெரிய வரலாம். 20 மாடு எப்போவுமே இருக்கும். நேரில் வந்து பாருங்க. உழைச்ச காசை வீணால போட்டு வம்பாக்காதீங்க. நேரில் வந்து பார்த்து எடுங்க. எல்லா என்கிட்ட யார்கிட்ட போனாலும் நேரில் பார்த்து எடுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. லாங்ல இருந்து வரவங்க எப்போதும் கேட்டு வாங்க. எத்தனை மாடுனாலும் கிடக்கும், கேட்டு வாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.